கிருஷ்ணகிரியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளினை முன்னிட்டு அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்றுவித்த பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களின் நூத்தி பதினேழாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் கழகத் தோழர்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி அதிமுக நகர செயலாளர் கேசவன் தலைமையில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த தினம் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி ராசுவீதியில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும், கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் கலந்து கொண்டு பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முனிவெங்கடப்பன், மனோரஞ்சித நாகராஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் கன்னியப்பன், சூர்யா, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுனர் அணி செயலாளர் ஹாஜி, சிறுபான்மை நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் மக்புல், மாவட்ட எம். ஜி. ஆர். இளைஞர் அணி செயலாளர் கார்த்திக் பால்ராஜ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மாதையன், மாவட்ட மாணவரணி செயலாளர் ராகுல் மேலும் மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பு அமைப்பு பொறுப்பாளர்கள் மற்றும் அதிமுக கட்சியை சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா, அறிஞர் அண்ணா, பொதுச் செயலாளர் எடப்பாடியார், எடப்பாடியார், அண்ணன் கேபிஎம், அண்ணன் கேபிஎம், அண்ணன் கேபிஎம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அண்ணா இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா, அண்ணா இங்க பாருண்ணா. ஓகே.